அன்னைக்கு திங்கட்கிழமை காலையில் கடலூர் மாவட்டம் காராமணி குப்பம்ல இருக்கிற ஒரு வீட்டில் இருந்து புகை வெளியே வருது. அந்த வீடு பூட்டி கிடக்குது. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் பார்த்துட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏன்னா சாதாரண புகை இல்லை, ஒரு பிணம் எரிஞ்சால் எப்படி வாடை வருமோ அந்த மாதிரி வாடை வந்திருக்கு. உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ்காரங்க அந்த இடத்துக்கு வராங்க. தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுக்கப்படுது. அவங்களும் வராங்க. வீட்டை உடச்சி உள்ளே போய் பார்த்தாங்கன்னா ஃபஸ்ட் ரூமில் வந்து ஒரு பெண்ணோட உடல் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த பெண் வந்து ஏற்கனவே இறந்து போயிட்டா. அவளோட உடலில் தீ வச்சுருக்காங்க. அந்த உடல் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது ரூம் போகிறாங்க. அங்கே ஒரு சின்ன பையன் கிடக்குறான். அதாவது பத்து வயசே ஆன ஒரு பையன் உடலில் தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னொரு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே வந்து ஒரு நாற்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு மனிதரோட உடல் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. மூணு பேரும் இறந்து போயிட்டாங்க. மூணு பேர் உடலையும் மீட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. போலீஸ் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. இந்த மூணு பேர் யாரெல்லாம் கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு பெண் சொன்னல, அவங்க வந்து கமலேஸ்வரி அப்படிங்கிறவங்க. அவங்களோட பையன்தான் சுதன்குமார். அவரோட பையன்தான் நிஷாந்த். பத்து வயசே ஆன பையனை கொன்று எரிச்சிருக்கிறாங்க. இது எங்கன்னு கேட்டிங்கன்னா கடலூர் மாவட்டம் காராமணிக்குப்பம் அப்படிங்கிற இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஸோ விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அங்கே உள்ள சிசிடிவி கேமராஸ், அங்கே பால் போடுறவங்க, பேப்பர் போடுறவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்தையுமே விசாரிக்கிறாங்க. விசாரணையில் துப்பே கிடைக்கல. கிட்டத்தட்ட ஏழு தனிப்படைகள் அமைச்சு இந்த விசாரணையை நடத்திட்டு வராங்க போலீஸ்காரங்க. இதுக்கிடையில் இந்த சுதன்குமார் அப்படிங்கிறவரை பற்றி நம்ம பார்த்துருவோம். இவர் வந்து ஹைதராபாத்தில் கரண்ட்டாக ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இவர் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அவர் கல்யாணம் பண்ணி ஆறே மாதம்தான், ஆறு மாதத்தில் டைவர்ஸ் வாங்கிட்டார். குடும்ப பிரச்சனை காரணமாக டைவர்ஸ் வாங்கி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமாட்டி பெங்களூரில் போய் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அங்கே ஒரு பொண்ணை லவ் பண்ணி அங்கே லிவிங்கில் வாழ்ந்துருக்காங்க. சுல்தானா அப்படிங்கிற பொண்ணு கூட லிவிங்கில் வாழ்ந்துருக்காங்க. அப்படி வாழும்போது ஒரு பையன் பிறந்திருக்கான். அந்த பையன்தான் அந்த கொலை செய்யப்பட்ட நிஷாந்த் அப்படிங்கிறவன். ஸோ இந்த நிஷாந்த் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கான். இந்த நிஷாந்த் பிறந்த உடனே இந்த லிவிங்கில் வாழ்ந்தாங்கல்ல அந்த சுல்தானா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது அந்த லிவிங்கில் வாழ்ந்த சுல்தானாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குது. அவங்களுக்கும் ஒரு பையன் இருந்திருக்கான். இவங்க கூடயும் வாழ்ந்திருக்காங்க. ஸோ ஒரு பொண்ணுக்கு ரெண்டு கணவர். கல்ச்சர் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த பொண்ணு ஏற்கனவே எனக்கு ஒரு பொண்ணு பையன் இருக்கான், அதனால் இந்த பையனை என்னால் வளர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த நிஷாந்தை சுதன்குமார் கூட அனுப்பி வச்சிட்டாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா விசாரணையில், நான் வீக்லி ஒன்ஸ் வீடியோ கால் மட்டும் பேசிக்கிடுவேன், மற்றபடி நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஹஸ்பண்டு, ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான், அதனால் நிஷாந்தை நான் வளர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. இதுக்கப்புறமாட்டி தான் இந்த சுதன்குமார் வந்து ஹைதராபாத்தில் போய் ஒர்க் பண்ணியிருக்காரு. அங்கேயும் ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறதா இந்த சுல்தானா சொல்லியிருக்கிறாங்க விசாரணையில். ஸோ இவ் இந்த மாதிரி வாழ்க்கை வட்டம் தான் இருக்குது இந்த சுதன்குமாருக்கு. மூணு பேரோட தொடர்பு. ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு இருந்தால் இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்காது. இந்த மாதிரி கொலை தற்கொலை சம்பவங்கள் நிறைய நடக்கிறதுக்கு எதுக்குன்னு ரிசர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு இல்லாமல் இருக்கிறது தான் காரணமாக இருக்கும். நிறைய கொலைகள் நடக்கிறதுக்கு காரணமே இதுதான். ஸோ தயவு செஞ்சு ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி வாழ கற்றுக்கோங்க. இந்த மாதிரி மூணு பேர் கூட தொடர்பில் இருந்திருக்கிறாரு. ஸோ இதை மையமாக வச்சு சுல்தானா கிட்ட இரவும் பகலும், அதாவது நைட்டு பகலும் பாராமல் விசாரணை நடத்திக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரரான சண்முகவேல் அப்படிங்கிறவர்கிட்டையும் விசாரணை நடத்திருக்காங்க. ஏன்னா அவர் வீட்லேயும் ரத்தக்கரை இருந்ததாக சொல்லப்படுது. அவர்கிட்டையும் நிறைய விசாரணை விசாரிச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டில் வேலை செய்கிற பணிப்பெண் அவங்க யாருன்னா ராதா அப்படிங்கிறவங்க கிட்டத்தட்ட நாலு வருஷமாக இந்த வீட்டில் வேலை பார்த்துருக்காங்களாம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மூணு பேரையுமே வெட்டி கொன்னது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு கொன்றுருக்காங்க. நைட்டு கொன்னுட்டு மறுபடியும் அதே வீட்டுக்கு போய் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு போய் தீ வச்சு எரிச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கேயே தான் இருந்திருக்கிறாங்க. அந்த சம்பவ இடத்துல கிடைக்கப்பட்ட பொருட்கள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா மது பாட்டில், அது எங்கேருந்து வாங்கி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கரும்பு வெட்டுற கத்தி, கொடுவா மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கத்தி, அந்த கத்தி வந்து எங்கே பயன்படுத்துவாங்கன்னா பன்ருட்டியில் பயன்படுத்துவாங்களாம். ஸோ பயன்படுத்துவாங்களாம். அந்த கத்தி அங்கே கிடந்திருக்குது. தீப்பெட்டி, ஓட்கா, சோடா, இது எல்லாமே அங்கே கிடந்திருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது, அந்த கொலையை பண்ணிவிட்டு அங்கேயே அவங்க எல்லாத்தையும் குடிச்சிட்டு சரக்கு அடிச்சுட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுது. ஸோ இப்படி விசாரணை போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா சிசிடிவி கேமரா எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் என்னென்னா, சங்கர் ஆனந்த், சாகுல் அமித் இந்த மாதிரி ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, நாங்கள் தான் இந்த கொலையை பண்ணோம், மூணு பேரையும் கொன்னது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சங்கர் ஆனந்த் அப்படிங்கிறவன் சொல்லியிருக்கான். அவன் எதுக்காக கொன்னான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னதான் சொல்லியிருக்கான்னா, அவன் வந்து ஏற்கனவே தன்னோட அப்பாவை இழந்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஜனவரி மாதம் தன்னோட அம்மா வந்து ட்ரெயின் முன்னாடி பாஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டதாக சொல்லியிருக்கான். அதுக்கு காரணம் சுதன்குமார் தான் அங்கே மாதிரி சொல்லியிருக்கிறான். ஸோ இது எதனால் சுதன்குமார் காரணம் அப்படிங்கிற தகவல் இன்னும் வெளியே வரல. அது மேபி இந்த மூணு இது இருக்குல்ல, அதாவது இந்த சுதன்குமார் வந்து முதல்ல சென்னையில் ஒரு பொண்ணை காதலிச்சு டைவர்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பெங்களூரில் ஒருத்தன் ஒரு பொண்ணு கூட லிவிங்கில் இருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் ஹைதராபாத்லேயும் ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருந்திருக்கு. இந்த தொடர்புனால இந்த ச சங்கர் ஆனந்தோட தாய் இறந்து போனாங்களா அப்படிங்கிறது இன்னும் தெரிய வரல. அது இனிமேல் தான் விசாரிக்க விசாரிக்க தான் தெரிய வரும். ஸோ இதனால் சுதன்குமாரால் தான் என்னோடய தாய் இறந்து போனா அவங்க மாதிரி சொல்லியிருக்கிறான். ஸோ சம்பவத்தை அன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, இந்த சுதன் சங்கர் ஆனந்த் இருக்கான்ல, இதை வந்து அதே காராமணி குப்பத்தில் அந்த வீடு இருக்கிற தெருவில் தான் இருந்திருக்கிறான். ஸோ சம்பவத்தை அன்னைக்கு இவன் போயிருக்கிறான். போய் போயிட்டு அந்த நிஷாந்த் சின்ன பையன் இருக்கான்ல, அந்த பையன் கூட விளையாடி இருக்கிறான். அப்போ இந்த கமலேஸ்வரி இருக்காங்களா, இவன் இந்த பையனை பார்த்து நீ ஒரு அனாதை அப்படிங்கிற மாதிரி திட்டினதாக சொல்லப்படுது. அதனால் ரொம்பவே ஆத்திரம் அடைஞ்ச அவன் போய் பிளான் பண்ணி உள்ளே போய் இந்த சுதன்குமாரையும் அந்த அம்மாவையும் அந்த சின்ன பையனையும் இரக்கம் இல்லாமல் ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்னதாக அவன் வாக்குமூலம் கொடுத்ததாக சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி தான் நடந்திருக்குது. ஸோ அவனை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ விசாரணை மேலும் விசாரணை போயிட்டு தான் இருக்குது இந்த சம்பவத்தில். இதெல்லாம் பார்க்கும்போது மேபி அந்த சுதன்குமார் இந்த மூணு பொண்ணுங்க, அதாவது சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், முதல்ல பொண்ணு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணா, அதுக்கப்புறம் லிவிங்லேருந்து பிரிஞ்சு போனான். ஸோ இவங்களில் யாராவது சம்மந்தப்பட்டிருப்பாங்களா அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அப்படி இல்லை. ஆனால் வேற ஒருத்தன் வந்து இந்த மாதிரி தன்னோட அம்மாவுக்கு அம்மாவோட தற்கொலைக்கு காரணம் இந்த சுதன்குமார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அது எந்த எந்த விதத்தில் இவன் காரணமானா, சுதன்குமார் காரணமானா அப்படிங்கிறது இனி இனிமே வர்ற விசாரணையில் தான் தெரிய வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா தன்னோட தாய் தற்கொலைக்கு சுதன்குமார் காரணம் அப்படின்னு சொல்கிறான்னா அது எந்த விதத்தில் அப்படிங்கிற தகவல் இன்னும் வெளியே வரல. அது மேலும் விசாரிக்கும் போது தான் தெரிய வரும். அந்த விசாரணை தகவல் வெளியே வரும்போது அதை நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இவ்வளோ தான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்கிற விஷயம் என்னென்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற வாழ்க்கை முறையை நம்ம கடைப்பிடிச்சோன்னா எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வராது. அப்படி இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களோட தொடர்பு, கல்யாணம் முடிஞ்சு டைவர்ஸ், மறுபடியும் இன்னொரு இன்னொரு பொண்ணு கூட லிவிங்கில் வாழ்ந்துருக்கான். அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பையன் இருக்கான். அப்படி இருந்த பொண்ணு கூட மறுபடியும் லிவிங்கில் வாழ்ந்துருக்குறாங்க. அந் அப்படி வாழ்ந்து ஒரு பையனை பெற்றிருக்காங்க. அதான் அந்த நிஷாந்த்து. ஸோ இப்போ அந்த நிஷாந்தும் அம்மா இல்லாமல் தான் வாழ்ந்துருக்கிறான் இவ்வளோ நாள். எப்படிப்பட்ட லைஃப் போகுது பாருங்கள் இவனோட சுதன்குமாரோட வாழ்க்கை. ஸோ இப்படி வாழ்ந்தால் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வரதான் செய்யும். ஸோ ஏன் இப்படி பிரிஞ்சு போகிறாங்க, டைவர்ஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை தாங்கி கொள்ள முடியாமல் பிரிஞ்சு போகிறாங்க, கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாடு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. கடைசியில் உங்கள் வாழ்க்கை இந்த மாதிரி கொடூரமான முடிகிற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ தயவு செஞ்சு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறீங்களா, அவங்களோட தான் உங்களை வாழ்க்கை கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரதான் செய்யும், குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் வரதான் செய்யும். உடனே நீங்கள் டைவர்ஸ்ன்னு போயிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டேபிளாகவே இருக்காது. கடைசியில் ஏதாவது பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றினு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.